தமிழக வெற்றி கழகத்தினர் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போற மாநாட்டுக்காக இப்ப இருந்தே ரொம்பவே சுறுசுறுப்பா தயாராகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படி நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன ஊர்கள், சின்ன சின்ன கிராமங்கள்லயும் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில தற்போது chennai புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி ஆலந்தூர் தொகுதி வட்டத்துல மகளிர் அணி சார்பில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி நடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரே நாள்ல பத்து கொடி கம்பங்கள் நடப்பட்டு கொடியேற்றப்பட்டிருக்கு. இதை செலிப்ரேட் பண்ற விதமாக பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம், புடவைகள், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை அப்படின்னு இன்னும் நிறைய விஷயங்களை வழங்கியிருக்காங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை அறிவிச்சிருந்தாரு. அதோடு திரைத்துறையிலிருந்து முற்றிலுமாக விலகி முழுவதுமாக அரசியல் பயணத்துல ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு முன்பாக சினிமாவிலிருந்து வந்த யாருமே இப்படி பண்ணதில்லை. முழுவதுமாக சினிமாவை விட்டு விட்டு சினிமாவை புறக்கணித்து விட்டு முழு நேர அரசியல்வாதியாக இனிமே நான் இருக்க போறேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் விஜய் ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் கூட அடுத்து அரசியல்ல தலைவர் பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு உற்சாகமும் இருக்கு. அந்த வகையில தான் கடந்த மாதம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியும் கட்சியினுடைய பாடலும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அங்கு பேசியிருந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் நிறைய விஷயங்களை தொண்டர்கள் கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த வகையில தான் கட்சியினுடைய கொடியை யாருமே தேவையில்லாம பயன்படுத்தக்கூடாது, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது, அதையும் தாண்டி கொடியை நீங்க உங்க நெஞ்சில ஏத்தி வச்சுப்பீங்கன்னு எல்லாருமே தெரியும். ஆனா முறையா காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கி பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில கொடி கம்பங்களை நடுங்க. அதே போல உங்க வாகனங்கள்ல கொடி கம்பம் இருக்கு, கொடி பயன்படுத்துறீங்க அப்படின்னாலும் அதற்கும் முறையான அனுமதி வாங்கிக்கோங்க. எந்த இடத்துலயும் தேவையில்லாமல் இந்த கட்சியினுடைய பெயரையோ கொடியோ பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை ரொம்பவே அன்பா சொல்லியிருந்தாரு. ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிற அதிகார தொனி இல்லாம ரொம்பவே தோழமையோட சொல்லியிருந்தாரு. அவர் எப்பவுமே அவங்களுடைய தொண்டர்கள்னு கூட சொல்ல மாட்டாரு, தோழர்கள் அப்படின்னு தான் தன்னுடைய கட்சி உறுப்பினர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் சொல்லுவாரு. அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு தலைவராக நடிகர் விஜயும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமாக விஜய் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம யாருமே மறுக்க முடியாது. அந்த வகையில தான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி தொடங்குவதற்கு முன்பிருந்தே விஜயினுடைய ரசிகர்களும் சரி, கட்சி பொறுப்பு வழங்கப்படுவதற்கு முன்பு அதில் இருந்தவர்கள் அப்படின்னு எல்லாருமே தொடர்ந்து மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காங்க. மாணவர்களுக்கு சீருடை வழங்குவது, அவங்களுக்கான படிப்புக்கான உதவித்தொகை வழங்குவது, வீடு கட்டி தருவது, நோட்டு பென்சில் புத்தகங்கள் வழங்குவது, அதே போல பெண்களுக்கு சேலை வழங்குவது, தொடர்ந்து சமையல் உபகரண பொருட்கள் வழங்குவது, இப்படி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில தான் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு இடத்திலையும் கட்சி கொடி கம்பம் நடப்படும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்களை அழைத்து அவர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டு வேட்டி சேலை வழங்குவது அப்படின்னு தொடர்ந்து இதையும் தாண்டி ஒவ்வொரு இடத்துலையும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிற மாதிரி chennai யிலையும் நடந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து மாநாட்டுக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஒவ்வொருவரும் அவங்களுடைய தொகுதியிலிருந்து எத்தனை பேரை அழைத்து வர வேண்டும், எப்படி அழைத்து வர வேண்டும், அதற்கான வண்டிக்கான டோக்கன் பாஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கு. அடுத்த மாதம் நடைபெற போகிற விக்கிரவாண்டி வி சாலையில் நடைபெற போகிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டுக்கு இப்ப இருந்தே தமிழக வெற்றி கழகத்தினரும் சரி, விஜயினுடைய ஆதரவாளர்களும் சரி, ஏன் பொதுமக்களுமே அவ்வளவு ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார்கள்.